இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. மீனம் ராசி அப்படின்னு சொன்னாலே குரு பகவானை நீங்கள் ராசி அதிபதியாக கொண்டவங்க. மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பொதுவாகவே இரக்கம் உள்ளம் கொண்டவங்களாகவும் கருணை உள்ளம் கொண்ட நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு கற்பனை திறன் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். குரு பகவான் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே நீங்கள் நீதி நேர்மையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் என்ன, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்துல நீங்க என்ன செய்யணும், முக்கியமா என்ன விஷயம் எல்லாம் செய்யக்கூடாது, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவானின் பரிபூரண ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெறணும், வரக்கூடிய விளைவுகள்ல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், வியாழக்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் கேட்குற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையுமே தரக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. வியாழக்கிழமையில் அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். குரு பகவானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மீனராசி அன்பர்கள் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு அதற்கான பலன்களை எளிதில் பெற்றிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். மீனராசி பொதுவாகவே எல்லா விஷயத்திலுமே கருணை மிக்க நபர்களாக இருப்பீங்க. இரக்க குணம் அதிகமாக இருக்கும். ஏழை எளியவங்களுக்கு உதவுறதுல உடனுக்குடன் முன்வரக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. மற்றவங்களோட வலியை எளிதில் புரிஞ்சுக்குவீங்க. அந்த வலிக்கு சிறப்பான மருந்து நீங்கள் உங்களோட நல்ல ஒரு நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் நல்லா கற்பனை திறன் கொண்டவங்க அப்படிங்கிறதுனால இந்த கலை இலக்கியத்தின் மீது ரொம்பவுமே ஈடுபாடு இருக்கும். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. ஆன்மீக விஷயத்தில் அதிகமாக ஈடுபாடு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையோடு அணுகுமுறை செய்வீங்க. சமூகத்தில் மற்றவங்க கிட்ட எளிதில் இணக்கமாக பழகக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் மீனராசி அன்பர்கள் நீங்கள் தான். கல்வியிலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி சிறந்து விளங்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. மீனராசி அன்பர்கள் அனைத்து விதத்திலையுமே முன்னேற்றம் பெற உங்கள் ராசி அதிபதி குரு பகவானை வியாழக்கிழமையில தொடர்ந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம், இந்த ஆடி மாதம் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆடி மாதம் வந்துட்டு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில நீங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் திருமண தடை விலகி சுபிட்சம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதுமே நீங்க காமாட்சி அம்மனை வழிபட்டா குழந்தை பேறு உண்டாகும். நீண்ட நாள் தடைபட்டிருந்த சுப காரியம் எளிதில் நடக்கும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபாடு செஞ்சா திருஷ்டிகள் விலகும். ஆடி மாதம் சுக்லா துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சா நல்ல ஒரு செல்வ நிலை அதிகரிக்கும். ஆடி மாதம் சுக்லாபட்ச ஏகாதசி தினத்தன்னைக்கு அன்னதானம் செஞ்சீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் வந்துட்டு இருக்கிற 12 மாதங்களையுமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஆடி மாதம் வந்துட்டு புனித நதிகளில் நீராடனா, அதுவும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புனித நதியில நீராடினா நம்மளோட பாவங்கள் நீங்கும். ரொம்பவுமே விசேஷமா இந்த ஒரு விஷயம் பார்க்கப்படும். ஆடி மாதத்துல வச்சுதான் பண்டிகைகளின் தொடக்கம் ஆரம்பிக்கும். ஆடி மாதம் முழுசுமே கிராமப்புறத்துல பாருங்க, காவல் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில திருவிழாக்களும் பூஜைகளும் வெகு விமர்சையா செய்வாங்க. அதுவும் ஆடி மாதம் வந்துட்டு அரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தக்கூடிய திருவிழாவா நெல்லை மாவட்டத்துல சங்கரன் கோவில்ல 12 நாள் வந்துட்டு அம்மனின் ஆடி தபசு திருநாள் நடக்கும். அது ரொம்பவுமே கோலாகலமா நடக்கும். ஆடி மாதத்துல சிவபெருமானின் சக்தியை விட பார்வதி தாயின் சக்தி அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் இந்த ஆடி மாதத்துல அதிகபட்சமா அம்மன் கோவில்ல திருவிழா நடக்கும். ஆடி மாதத்தை அம்மன் பக்தர்கள் தனி மரியாதையோடு கொண்டாடிட்டு வராங்க. ஆடி மாதம் நம்ம அம்மன் கோவில்ல கூழ் ஊத்தி வழிபாடு செஞ்சா நம்மளோட வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி மாதம் உங்களோட வாழ்க்கையில இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும், அதாவது புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். சத்திய வழியில நடக்க விரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் மீனராசி அன்பர்கள் நீங்க. அதுல இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கும் நிலையில அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துக்கு உண்டாகுது. இது வரைக்கும் இருந்த உங்களோட நிலையில நல்ல மாற்றங்கள் வரும். நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். மற்றவங்களால ஏற்பட்டிருந்த சங்கடம், அவமானம் இது எல்லாமே உங்களை விட்டு போயிடும். பணிபுரியும் இடத்துல கூட செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். திடீர் வரவால் வாழ்க்கை வளமாகும். வியாபாரத்தில் இருந்த தடை காணாமல் போகும். எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். விரைய செலவு கட்டுக்குள் வரும். நம்ம நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அவதிப்பட்டுட்டு வந்தவங்களுக்கு கூட அந்த நிலை இப்பொழுது மாறும். குடும்பத்துல ஒரு நிம்மதி ஏற்படும். 25 தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரைக்குமே புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறது. நீங்கள் ரொம்பவுமே புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த சமயத்தில் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. புதிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். அதன் பிறகு கவனமாக நீங்கள் செயல்பட்டால் செலவுகள்லேருந்து தப்பிக்கலாம். சிலருக்கு வீண் பழி சொல்லும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால சுய ஒழுக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டக்காரகன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்குது. அதனால நீங்கள் திறமையாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை பெறலாம். அதன் பிறகு உத்திராட்டத்தி நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஒரு யோகமான மாதம். ராசிநாதன் 4ஆம் இடத்துலையும் நட்சத்திர அதிபதி உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில சத்ரு ஜெயஸ்தானம் சஞ்சரிக்கக்கூடிய கேது மாதம் முழுவதுமே உங்களோட நிலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. நோய் நொடி அப்படிங்கிறது நிலை மாறும். சுறுசுறுப்பாக சொல்லப்போனால் செயல்பட போறீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல கூட இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். மற்றவங்களால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கி செல்வாக்கு உயரும். செஞ்சுட்டு வர தொழிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற போறீங்க. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டால் நினைச்சதை சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்புறவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். 25ஆம் தேதியிலிருந்து புதன் பகவான் சாதகமாக உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறதுனால இழுபறியாக இருந்த வேலைகள் விரைவில் முடிவிற்கு வரும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட விவகாரம் முடிவிற்கு வரும். உறவினர்களின் ஆதரவு பக்கபலமாக கிடைக்கும். செல்வாக்கு உயரும். 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்களோட செயல்களில் லாபத்தை கொடுப்பாரு. தைரியத்தையுமே அதிகரிக்க செய்வார். மற்றவங்களால முடியாது அப்படின்னு கைவிட்ட வேலையை கூட நீங்கள் ரொம்ப எளிதில் முடிச்சு ஆதாயத்தை பெறுவீங்க. மாதம் முழுவதுமே சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலை பார்க்கும் இடத்துல கோரிக்கை நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சியுமே சாதகமான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் இது வரைக்கும் சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு முடிவு வரல அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதம் சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும். சகோதரர்களுக்குள் ஒற்றுமை வரும். தைரியமாக செயல்பட்டால் நினச்ச விஷயத்தை எல்லாமே சாதிக்கக்கூடிய வல்லமையை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரப்போகுது. அதன் பிறகு இந்த ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டால் ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றத்தை நாம பெற முடியும். அவங்களுக்கு எள்ளும் நீரும் வச்சு பித்ரு தர்ப்பணம் கொடுத்தா நன்மையை பெற முடியும். 12 அமாவாசைகளையுமே இந்த ஆடி அமாவாசை ரொம்பவுமே சிறப்பானதாக பார்க்கப்படுது. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சால் 12 மாதமும் நாம் அவங்களுக்கு தர்ப்பணம் செஞ்ச நல்ல பயன்களை பெற முடியும். ஆடி அமாவாசை நாளில் ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்வது நமக்கு பல விதத்துலையுமே புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. மேலும் ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமியில நாம நம்மளோட குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டா சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ முடியும். அதன் பிறகு ஆடி அமாவாசை தினத்துல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்துல நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் யாருக்கிட்டையும் கடனாகவோ வாங்கவும் கூடாது, நாம கொடுக்கவும் கூடாது. முக்கியமா வீடுகளில் அசைவம் சமைக்கக்கூடாது, வெளியில அசைவம் சாப்பிடவும் கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை தினத்துல தலைவிரி கோலமா இருக்கக்கூடாது, வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது. அன்றைய தினம் மஞ்சள் குங்குமம் திருநீராவது நெத்தியில வச்சிருக்கணும். அதன் பிறகு பெண்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் சண்டை சச்சரவுகளை ஈடுபடவே கூடாது. எல்லோருமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளை ஈடுபடும் பொழுது எதிரில் இருக்கவங்கள நம்மளை ஏதாவது திட்டிடலாம், நமக்கு தெரியாமல் கூட நமக்கு ஏதாவது சாபம் விட்டுடலாம். அந்த ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் பல பின்னடைவை கொடுக்கும். அதனால் கவனமாக செயல்படுங்க. இப்போ சொன்ன விஷயத்தை நீங்கள் முறையாக அமாவாசையில் கடைபிடிச்சாலே நன்மைகளை நீங்கள் எல்லா விதத்துலையுமே பெற முடியும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.